நைட்டு தூங்கும் போது காலில் நரம்பு இழுத்து பிடிக்குதா, இல்லை காலைல எழுந்திருக்கும் போது ரொம்ப கனமாவோ இல்லை மரத்து போன மாதிரி உணர்வோட ஃபீல் பண்ணுறீங்களா, நரம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஒரு டவுட் வருதா? இந்த வீடியோ பார்த்து அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் doctor Subhashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நரம்பை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன, அதை சாப்பிட்டா நரம்புகள் எந்த மாதிரி பலமாகும், ஏன் நரம்பு வீக்னஸ் வருது அப்படின்றத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நரம்பு வந்து நமக்கு உடம்புல ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? தலைக்குள்ள இருந்து கால் முடிகிற வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே நரம்பு மண்டலம் வந்து படர்ந்து இருக்கு. அப்போ நரம்பு இவ்வளோ இடத்துலையும் இருக்கும் போது நரம்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு உடம்புல எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரே விஷயம் நரம்பும் ரத்தம், அந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும்தான் போகுது. நரம்பு முக்கியமாகவே நம்மளோட மூளையில இருந்து எல்லா இடத்துக்குமே வந்து அதோட வேலைப்பாடுகளை சிக்னல்ஸாக கொண்டு போகிறது அதோட மெயின் ஃபங்க்ஷன். அப்போது நரம்புகள் பலவீனமாகும் போது உங்களுக்கு வந்து இந்த கால் இழுத்து பிடிக்கிறது, மரத்து போகிறது, திடீர்னு வந்து ஒரு கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி வலிக்கிறது, அதுக்கப்புறமா எந்தெந்த இடத்துலலாம் நரம்பு போகுதோ அந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு வலி வருது. இன்னும் சொல்லப்போனால் ஷார்ப்பான பெயின் அப்படின்னு சொல்லுவோம் மெடிக்கல் டேர்ம்ஸில். அப்படின்னா ரொம்ப ஊசி குத்துற மாதிரி வலிக்கிறது, இல்லை மேலே ஏதாச்சும் ஊறுற மாதிரியான வலிகள் எல்லாமே நம்ம வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லா வலியும் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட வலியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த குறிப்பிட்ட மாதிரி வலிக்கிறது மட்டும்தான் நரம்பு வலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த வலியெல்லாம் இருக்கு அப்படின்னாவே நீங்க வந்து உங்களுக்கு நரம்பு வீக்னஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம நேச்சுரலாகவே கரெக்ட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா நம்ம சாப்பாடு சரி பண்றது மூலியமாவே இதை வந்து ஒரு நரம்பு வீக்னஸ்ல இருந்து ஒரு நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நரம்புக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா விட்டமின் B12 அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாகவே அந்த விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு மண்டலத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவு அந்த விட்டமின் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பால், பன்னீர், தயிர், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் தான். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து அதிகமாக உங்களோட ஃபுட்டில் வந்து இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு 3ல இருந்து 4 வாட்டி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி நரம்பு ஏன் வீக் ஆச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிட்டேன் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் குறையும் போதும் உங்களுக்கு நரம்பு வீக்னஸ் ஏற்படலாம். இன்னொரு சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில வெயில் பக்கமே போகாத பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நரம்பு வீக்னஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யூஸ்வலாகவே ஒரு 60ல இருந்து ஒரு 70 வயசு ஏஜ் வரும்போது நமக்கு பொதுவாகவே உடம்புல வந்து ஒரு வாதத்தன்மை வந்து அதிகமாகும் போது உங்களுக்கு நரம்பு வீக்னஸ் வர்றது ஒரு நார்மல் ஏஜிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால வரக்கூடியது. ஓகே, அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 20, 30, 40s இருக்கவங்களுக்கு எல்லாமே அந்த நரம்பு இழுத்து பிடிக்கிறது, காலில் மரத்து போகிறது, அந்த மாதிரி உணவுகள்லாம் நிறைய பேர் வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசனே இதுதான், நமக்கு வந்து அந்த வெயில் எக்ஸ்போஷர் கிடையாது. இது ஒரு முக்கியமான ரீசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டில்டு, அதாவது கோல்டு எடுத்துக்கிறது, குளிர்பானங்களாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நேரம் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்ற உணவுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி குளிர்தன்மையை வந்து நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டே இருக்கும் போது நரம்புகளை வந்து அது வீக் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறட்சித்தன்மை. இப்போ உடம்புல வந்து வறட்சித்தன்மை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து ஃபுட்டில் வந்து அந்த வாட்டர் கண்டெக்ட் இருக்கிற ஃபுட்டை எடுத்துக்கிறதோ இல்லைன்னா வந்து தண்ணியை வந்து ஒரு 3 லிட்டர் அளவுக்கு இல்லை தேவையான அளவுக்கு குடிக்காமல் அதுக்கும் கம்மியாக குடிக்கிறது, இதெல்லாமே வந்து உடம்புல வறட்சித்தன்மையை அதிகப்படுத்தும். இது டைரக்டாக அஃபெக்ட் பண்ணாது, உடம்புல அந்த வாதத்தை அதிகப்படுத்திட்டுனா அந்த நரம்போட வீக்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த 3 விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து ஒரு 50%க்கு மேலே தாராளமாக வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு நரம்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு இந்த சிம்டம்ஸ், அந்த பெயின் எல்லாமே குறையிறத ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா நரம்பு வந்து நமக்கு வந்து எலும்புகளுக்கு மத்தியில தான் அந்த நரம்புகள் போகுது அப்படின்றதுனால உங்களுக்கு சர்வைக்கல்லையோ இல்லை லம்பார்லையோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த போன் வீக்னஸ் இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நரம்பு அழுத்தம் வந்து ஏற்படும். பொதுவாக நம்ம கேள்விப்பட்டோம்னா டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து நரம்பு அழுத்தப்படுது அப்படின்னு பொதுவாக டாக்டர் கிட்ட போனீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ அந்த எலும்புகளை வலுப்படுத்துற மாதிரியான உணவுகளையுமே வந்து நீங்க உங்க ஃபுட்ல வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரி, இப்போ எல்லாத்தையுமே நான் கிளியராக சொல்லிட்டேன். இப்போ 5 உணவு சொல்றேன். இந்த 5 உணவுகளை மட்டும் உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இல்லைன்னா வந்து நீங்க சாப்பிட்ற உணவுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நரம்பு வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுல மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துக்கிறது மூலியமா டெய்லியுமே வந்து உங்க உணவுல ஒரு ஸ்பூன் டு மேக்ஸிமம் ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் நீங்க தாராளமா நெய் எடுத்துக்கலாம். காலையில் எழுந்துச்சு வெறும் வயிற்றுலேயே நான் குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ற பர்சனாக இருந்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸ் வாட்டர், வார்ம் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு கூடவே வந்து ஒரு ஸ்பூன் கீ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறது மூலயமா உடம்புல இருக்க வறட்சித்தன்மை, வாதம் எல்லாமே குறையிறதுனால உங்களோட நரம்புகள் வந்து நல்லாவே பலமாயிடும். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தூங்க போகிற டைமுக்கு அஸ்வகந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஈஸியாக கிடைக்கிறது. அந்த அஸ்வகந்தா பவுடரை வாங்கிட்டு டெய்லியும் நைட் வந்து ஒரு கிளாஸ் மில்க்ல ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூன், குழந்தைங்கன்னா அரை ஸ்பூன், பெரியவங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். நைட்டு இது குடிக்கிறது மூலயமா அந்த பாலில் இருக்க விட்டமின் காம்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், அந்த அஸ்வகந்தால இருக்க நர்வ் ஸ்ட்ரென்தனிங் கெப்பாசிட்டிஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நரம்பை வந்து தூங்கும் போது வந்து ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு இருக்க விஷயம், இல்லை கிடைக்காத விஷயம்னே சொல்லலாம், கீரை வகைகள். கீரை வகைகள் ஒரு வாரத்தில் 4 நாள் கட்டாயமாக வந்து உங்கள் உணவில் இருக்கணும். அதில் முக்கியமான கீரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை, அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்கீரை. இது ரெண்டுத்தையும் நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, பர்ஃபெக்டாக உங்களோட நரம்போட ஸ்ட்ரென்தனிங் நடக்கிறது மட்டும் இல்லாமல் நரம்புகள் வந்து புதுப்பிக்கவே படும். ஸோ அப்போ ஏதாச்சும் ஒரு வகையில் கீரையாவோ மசியலாவோ இல்லை சூப்பாவோ நீங்கள் முருங்கையும் வல்லாரையும் தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுட்டில். லைஃப் ஸ்டைலில் இல்லைன்னா வேறு ஆக்டிவிட்டீஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இந்த ஒரு ஸ்மூத்தி எடுக்கிறது மூலயமா நீங்கள் வந்து அந்த நரம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். என்னென்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். ட்ரை ஃப்ரூட்ஸில் ட்ரை நட்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஆல்மண்ட்ஸு, வால்நட்ஸு இதெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலைல எழுந்துச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்மூதி மாதிரி எடுத்துட்டு வாங்க. வாரத்தில் ஒரு 4 to 5 times தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வர மூலியமாகவும் உங்களுக்கு நரம்பு ஸ்ட்ரென்தன் ஆகும். அஞ்சாவது நம்ம சாப்பிடக்கூடிய விஷயம் கிடையாது, ஆனால் இது எக்ஸ்போஷர். நீங்கள் டெய்லியுமே அந்த இளம் வெயில் சொல்லுவோம் இல்லையா, காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே இருக்க வெயில், அதே மாதிரி சாயந்தரம் தான் என்னால் முடியும் அப்படின்னா ஈவினிங் வந்து அந்த சன் செட் ஆகிற டைம் இருக்கு இல்லையா, சூரியன் மறையிற நேரத்தில் 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் குறைஞ்சது நீங்கள் வந்து வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிறதுமே வந்து உங்களுக்கு நரம்புகளை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். இந்த எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களோட பெயின் ரெடியூஸ் ஆயிருக்கா இல்லையான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.